ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஒரு பூண்டு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க இது எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து அந்த குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணுறோம் நம்ம. அதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பிஞ்சு வெந்தயம், ஒரு பிஞ்சு கடுகு, நாலு பூண்டு பல், ரெண்டு மூணு மிளகு போட்டு நம்ம இதை வறுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா போதும். இந்த குழம்பு ப இந்த குழம்பு பார்த்திங்கன்னா குழந்தை பெற்றவங்களுக்கு பால் கொடுக்குற தாய்மார்கள்லாம் செஞ்சு கொடுப்பாங்கங்க. இது ரொம்ப நல்ல சத்தான குழம்பு. இது பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு ரொம்ப தேவையான குழம்பு. அதில் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு இதில் நம்ம குழம்புக்கு போடுற மசாலா தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து இது கூடயே போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இதை வறுத்து இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இது வெறுமனே அரைக்காமல் இது கூட நம்ம குழம்புக்கு தேவையான ஒரு தக்காளி இருக்கு இல்லையா, இது புளி புளி ஊற்றுறதுனால ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன் நான். அதனால் அந்த தக்காளியும் இது கூட போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். நம்ம ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது ஆறுன பிறகு போட்டு அரைச்சிடலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் அடுப்பில் வச்சிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் பூண்டு எடுத்துருக்கிறேன். ஒத்து பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன் நான். அது ஒரு நூறு கிராம் அளவில் இருக்கும். நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தாங்க ரொம்ப முக்கியம். அதில் நல்லெண்ணெயிலே செய்யுங்க, இது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ரெண்டு நாள் ஆனாலும் மூணு நாளும் கெட்டு போகாது இந்த குழம்பு நல்லெண்ணெயில் செஞ்சிங்கனாக்க. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். இதில் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ கடுகு போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். கடுகு கருவேப்பிலை பொரிஞ்சதுமே பூண்டு போட்டுடலாம். இதில் உரித்து வச்சுருக்கோம் பாருங்கள், நூறு கிராம் பூண்டு. இது கூட சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து இது நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பூண்டு வெங்காயமும் எண்ணெயிலே தான் வேகணும். நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. அடுப்பு சிம்மிலே வச்சுக்கோங்க. இந்த குழம்பு செய்கிற வரைக்குமே நீங்கள் அடுப்பு சிம்மில் வச்சே நீங்கள் செய்யலாம். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கெலாம் நல்லாயிருக்கும். நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா வெந்து வரும் பூண்டெல்லாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, தக்காளியெல்லாம் போட்டு அந்த பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். அது கூட உப்பும் சேர்த்துடலாம். இது கூடவே நான் ஒரு சொல ஒரு எலுமிச்சை பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துடலாம்.
போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போவே எப்படி இருக்குது பாருங்கள், எண்ணெயில் சேர்ந்து அப்படியே அழகாக கிண்டும் போதே குழம்பு பதம் வந்துருச்சு. நம்ம குழம்பு வச்சோன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ தெரியுது பார்த்தீங்களா? இப்போ பதம் வந்தால் தான் குழம்பு நல்லா பதமாக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிம்மிலே வச்சுருங்க, நல்லா வேகட்டும். ஒரு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் உடச்சக்கல்ல சட்னி அரைச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. அப்பளம் கூட நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம வந்து இதை எடுத்து பார்த்துட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் திக்காகி வரணும். அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க, நல்லா திக்காகி வரட்டும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதுக்கு கேரட் பொரியலும் அரிசி வத்தலும் வறுத்து வச்சுருக்கிறேன். அரிசி வத்தல் வந்து நம்ம வீட்டிலே செஞ்சது தான். அது எப்படின்னு நான் ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கூட நாட்டுக்கோழி முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். குழந்தை பெற்றவங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்குறவங்களுக்கு கொடுக்குறாந்தா நாட்டுக்கோழி முட்டை ஊற்றிக்கலாம், ஒரு கருவாடு போட்டுக்கலாம். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, தாய்ப்பால் ஊறும், சத்தும் கூட உங்களுக்கு இடுப்பு வலிக்கெலாம் ரொம்ப நல்லது இதெல்லாம். வாங்க, நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி என்ன சைடிஷ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கேரட் பொரியலும் அரிசி வத்தலும் தான் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இப்போவே எனக்கு சாப்பிடணும் போல் இருக்குது. குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். வாங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நான் சாப்பிட போகிறேங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்லாம் வாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.